Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாகவும் சுவையாகவும் இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. நானூறு கிராம் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். இது அஞ்சு பேருக்கு தகுந்த மாதிரி செய்ய போகிறோம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், ரெண்டு காஷ்மீரி வரமிளகாய். காஷ்மீரி வரமிளகாய் இல்லைன்னா இன்னொரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு ரெண்டு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, மூணு டேபிள் ஸ்பூன் முந்திரி. ஒரு பத்து இருபது செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். இந்த அளவுக்கு போதும். மீடியம் சைஸில் நாலு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது முந்நூறு கிராம் அளவு. கொஞ்சமாக மல்லி இலையோட தண்டு. வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நாலு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு. ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். அளவான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மூடி வச்சிடலாம். இடையில ஒரு தரம் கலந்து விடுங்க. எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு தரம் பெரட்டி விட்டுறலாம். இப்போ இதை எடுத்து நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய் தூள். ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். குறைஞ்ச தீயில தான் இதை பெரட்டி விடணும், இல்லைன்னா கருகிரும். இப்போ இதில் பன்னீரை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டோம்னா பெரட்டி விடுறதுக்கு சிரமமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அளவான தீயிலே ஒரு நிமிஷம் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பன்னீரை பொடிச்சும் வச்சுருக்கேன். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரையும் போட்டுக்கலாம். குறைஞ்ச தீயிலேயே இது கரையட்டும்.
இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். மசாலாவை கலந்து விட்ட பிறகு நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற பன்னீரை போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மசாலா கொதித்து வந்துருச்சு. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்சு வச்ச கசூரி மேத்தி, கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் துண்டுகளையும் போட்டுக்கலாம். பன்னீரில் மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுடலாம். சப்பாத்தி, பரோட்டா, ரொட்டி எல்லாத்துக்கும் பொருத்தமாக அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.